அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி நடந்துக்கணும், நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய ஆடு மாடுகள் நிறையா வச்சுருக்கோமா, அதோட தீவனத்தை மொத்தமாக வாங்கலாம், நம்மளுக்கான வைக்கோலை மொத்தமாக வாங்குறது, பால் கறக்கிறது, சேகிக்கிறது, அந்த சேமித்த பாலை வந்து மதிப்பு கூட்டி நம்ம வந்து பால்கோவாவோ அப்படிலாம் நம்ம மதிப்பு கூட்டின பொருளை ஒரு சின்ன யூனிட் வச்சு நம்ம செய்யலாம். நம்மளே வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சுய உதவி குழு பெண்களுக்கு நம்மளுடைய பொருளை, இப்போ உதாரணத்துக்குங்க, முந்தி தாங்க கடலை எண்ணெய் ஆட்டுற மிஷின்லாம் பெரிய பெரிய ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு. இப்போல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம மிக்சி மாதிரி வந்துருச்சுங்க. சரிங்களா? ரெண்டு அடிக்கு ஒரு அடி அப்படி மிஷின்லாம் வந்துருச்சு. மேலே வந்து கடலையை கொட்டுறீங்க, கீழே எண்ணெய் எடுக்கிறீங்க, அந்த மாதிரி வந்துட்டது. அப்போ ஒவ்வொரு பெண்களும் வீட்டில் உட்காந்து இந்த வேலையை செஞ்சிடலாம். டைம் கிடைக்கிறப்ப செய்யலாம். சும்மா என் கடலையை போட போகிறீங்க, என்ன வரப்போகுது, இதில் நம்மளோட விஷயம் என்ன? இதை வந்து நீங்கள் பாட்டிலில் அடைச்சி மூடி போட்டு ஸ்டிக்கர் ஓட்டினா போதும், அதான் நம்மளுடைய பொருள். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் நம்ம அரிசி வாங்குறோம்ல, எல்லார் வீட்லேயும் எண்ணெய் வாங்குகிறோம், எல்லார் வீட்லேயும் எல்லா விதமான பொருள் வாங்குறோம். என்னெல்லாம் வாங்குறோமோ, என்னெல்லாம் தீர்ந்து போகுதோ அதை நீங்கள் உற்பத்தி பண்ணுங்கள். உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவிக்குழு, எந்த பொ குழுவில் இருக்க பெண்கள் நல்ல தரமாக நம்பிக்கையாக வேலை செய்கிறாங்க, நேர்மையாக இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. அவங்க மூலமாக உங்களோட பொருளை விரித்து விடுங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சலுகை கொடுங்க. நூறுரூவா பொருள் எழுபது ரூபா கொடுங்க, அவங்க லாபம் வச்சு விற்றுக்கிட்டோம். ஆனால் எழுபது ரூபா காசை முன்னாடியே வாங்கிருங்க. அல்லது நீங்கள் கடன் கொடுக்குறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு வட்டி தொகையை போ போட்டு நீங்கள் அதை கொடுத்துருங்க. ஈஸியாக எல்லா ப பெண்கள் நிறையா பேர் இருக்காங்க, சுய உதவிக்குழு பெண்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நிறையா இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மூலப்பொருள் கிடைக்கிறதில்ல, என்ன செய்யணும்னு தெரியல, எதை விற்கணும்னு தெரில. நீங்கள் கொடுங்க, அது நடக்கும். கொடுங்க, நடக்கும். நான் இருக்கிற சின்ன ஊர் நடக்குமா, இந்த ஊரில் நடக்குமா, அந்த ஊர், எல்லா ஊரில் இருக்கிற மனுஷனும் சாப்பிட்றாங்க. மதியம் சாப்பிடணும், காலையில் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும். எங்கே உங்கள் ஊரில் சொல்லுங்கள், வேப்பம் புண்ணாக்கு எத்தனை பேர் ஊரில் கிடைக்கிது? வேப்பெண்ணெய் ஒரு லிட்டர் உங்கள் கிராமத்தில் வாங்கிடுவீங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் கருப்பு கவுனி அரிசி இருக்கா? மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கா? வச்சுருக்கீங்களா நீங்கள்? துவரம்பருப்பு கேட்டால் மலை துவரம்பருப்பு அப்படின்னு தனியாக எதுவும் வாங்கி வச்சுருக்கீங்களா? நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய எத்தனையோ பொருள்கள் இருக்குது, அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோமா? எல்லாருக்கும் தேவை இருக்குங்க. நம்ம ஏதோ ஒன்று வேறு வழி இல்லாமல் பெட்டி கடையில் போய் வாங்கிட்டு வர்றோம், மளிகை கடையில் வாங்கிட்டு வர்றோம். அதையே வந்து தரமான பொருளாக ஒரு கிராம பொருளாதாரத்தை முன்னேற்ற மாதிரி நம்ம ஏன் ஒரு காரியம் பண்ணக்கூடாது? அரசாங்கம் உதவி செய்யுதுங்க, நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். தீர்மான நோட்டு வாங்குறது மட்டும்தான் உங்கள் செலவு.
எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறது தான் செலவு. எல்லாரும் உட்காந்து பேசுகிறது, உட்காந்து பேசுகிறப்ப நல்லது கெட்டது இருக்குங்க. ஒரு சில பேர் முன்னாடி பேசுவாங்க, பின்னாடி பேசுவாங்க, அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணி அந்த தலைவராக இருக்கிற ஒருங்கிணைச்சு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம கூட்டிகிட்டு போகிறப்ப கண்டிப்பான வெற்றி கிடைக்குங்க. மொத்த மொத்த பொருள்கள் ஒரு இடத்துல இருக்கும். உதாரணத்துக்கு ராமநாதபுரத்தில் அன்றைக்கி பார்க்குறேங்க, எட்டி வயலில் அவ்வளவு முண்டு மிளகா வச்சுருக்கோம், அதை விற்க தெரியாமல் உட்காந்துருக்கோமே. கீரனூர் போயிருக்கோம், புதுக்கோட்டை கீரனூர், அவ்வளோ வேப்ப முத்து வச்சுட்டு எங்கே விற்கிறேன்னு தெரியாமல் உட்காந்துருக்கோம். ஏங்க ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க, எங்கே விற்கிறேன்னு இப்போயும் நீங்கள் அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணால் எங்கே எங்கே சார் வாங்குறாங்க அடுத்த கேள்வி உங்களை, அப்போ உங்களுக்கு தெரியல, ஏன் தெரிஞ்சுக்கல, இதான் நாங்கள் அடுத்து கேட்குறோம். இதுக்கு தான் இந்த இந்த செய்தி. எல்லா விஷயமும் தெரியணும், எங்கெங்கே விற்கிதுன்னு தெரியணும், யார் வாங்குறாங்கன்னு தெரியணும், எவ்வளோ எளிமையாக க அதை மாற்றணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தெரியணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய பக்கத்தில் உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு தான் சுய உதவிக்குழு பெண்கள் இருக்காங்க. அந்த அமைப்பு இருக்குது ஏற்கனவே. ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்துலேயும் பூமாலை வணிக வளாகம்னு இருக்குது. அதில் பெரும்பாலான கடைகள் சும்மா தான் கிடக்கு. அதை நீங்கள் வந்து கடையை எடுத்து வாடகைக்கு எடுத்து நடத்தலாம்ல. பூமாலை வணிக வளாகம் ரொம்ப கம்மியான விலைங்க. ஒரு சில இடத்துல காசே இல்லாமல் கூட கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்தலாம். உழவு சந்தைகளில் கடை எடுக்கலாம். கடைகள் சும்மா கிடக்குதுங்க நிறைய இடத்துல. அந்த அந்த சும்மா இருக்கக்கூடிய கடைகளில் நீங்கள் எடுத்து நடத்துங்க, உங்கள் பொருளை கொண்டு போய் வைங்க. எல்லாம் உழவு சம்மந்தப்பட்ட பொருள்கள் இதான் நம்ம விற்க போகிறோம். அது மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் குறித்தோ, உழவர் ஆர்வலர் நிறுவனம் அமைக்கிறது குறித்தோ, சுய உதவி குழு பெண்களோட நடவடிக்கைகள் குறித்தோ உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் தயவுசெய்து கீழே கொடுத்துருக்க நம்பரில் பேசுங்க. நான் உங்களுக்கு வேணுங்கிற செய்தியை இன்னும் நிறையா சொல்கிறேங்க. மீண்டும் சந்திப்போம்.